சென்னை கோடம்பாக்கத்தில் நடிகை ஷகீலாவை அவரது வளர்ப்பு மகள் தாக்கியதாக பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது இந்த நிகழ்வு. ஷகீலா தனது அண்ணன் மகள் ஷீத்தல் என்பவரை ஆறு மாத குழந்தையிலிருந்து வளர்த்து வருகிறார். தற்போது ஷீத்தலுக்கு பத்தொன்பது வயதாகிறது. இந்நிலையில் நேற்று ஷகீலாவுக்கும் ஷீத்தலுக்கும் தகராறு ஏற்பட்டது. ஷகீலாவை அடித்து கீழே தள்ளிவிட்டு ஷீத்தல் வீட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுகிறது. ஷகீலா தனது தோழியிடம் உதவி கோரியதை அடுத்து அவர் அனுப்பி வைத்த சௌந்தர்யா என்ற வழக்கறிஞர் ஷகீலா வீட்டுக்கு சென்று சமாதானம் பேச ஷீத்தலை செல்போனில் தொடர்பு கொண்டு அழைத்துள்ளார். இதையடுத்து ஷீத்தல் தனது தாய் சசி, சகோதரி ஜமீலாவுடன் ஷகிலா வீட்டுக்கு சென்றுள்ளார். வழக்கறிஞர் சௌந்தர்யா சமாதான பேச்சுவார்த்தை நடத்திய போது ஆத்திரமடைந்த ஷீத்தல் வழக்கறிஞரின் தலையில் தாக்கி ஷகிலாவுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஷீத்தலின் தாய் சசி வழக்கறிஞர் சௌந்தர்யாவின் கையை கடித்து காயம் ஏற்படுத்தியதாக தெரிகிறது. இதையடுத்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற வழக்கறிஞர் சௌந்தர்யா சம்பவம் குறித்து கோடம்பாக்கம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். ஷகிலா வசிக்கும் குடியிருப்பில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து வரும் போலீசார் தாக்குதலுக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.